வணக்கம் நண்பா. விஜே சித்து, ரியா கண்ணன் போலி ப்ரொஃபைல்களை களையெடுக்கும் பம்பிள் ஏஐ. ஃபேக் ஐடிகளை வேட்டையாடும் ஏஐ தொழில்நுட்பம் இனி யாரையும் ஏமாற்ற முடியாது. போலியான பெயர்களில் ப்ரொஃபைல்களை உருவாக்கி மக்களை ஏமாற்றி வரும் போக்கு அதிகரித்து வருகிறது. அண்மை காலமாக பலர் இதுபோன்ற ஸ்கேம்களில் சிக்கி பணத்தை இழக்கும் செய்திகள் வருகின்றன. போலியான பெயரில் சமூக வலைதளங்கள் அல்லது டேட்டிங் செயலிகளில் கணக்கினை உருவாக்குவது, வேறு ஒருவரின் படங்களை வைத்து ரெக்வெஸ்ட் கொடுத்து பின்னர் சாட்டிங் செய்து பணம் பறிப்பது என திட்டமிட்டு இதனை அரங்கேற்றுகின்றனர். தற்போது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமும் இதற்கு உதவி வருகிறது. இந்த நிலையில் முள்ளை முள்ளால் எடுப்பது போல செயற்கை நுண்ணறிவை கொண்டே போலி கணக்குகளை முடக்கும் தொழில்நுட்பம் வந்துவிட்டது. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் டேட்டிங் செயலி பம்பிள் டிண்டருக்கு அடுத்தபடியாக அமெரிக்காவில் பிரபலமாக இருக்கும் இரண்டாவது டேட்டிங் செயலி இது. சுமார் நூற்றி ஐம்பது நாடுகளில் இந்த செயலி பயன்பாட்டில் இருப்பதாகவும் ஐம்பத்தைந்து மில்லியன் பயனாளர்களை கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த செயலி தற்போது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி போலி கணக்குகளை வேட்டையாடி வருகிறது. பொதுவாக டேட்டிங் செயலிகள் மற்றும் சமூக வலைதளங்களில் போலி கணக்குகள் அதிகம் இயங்குவதால் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகிவிட்டது. எனவே பம்பிள் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தொண்ணூத்தைந்து சதவீதம் போலி ப்ரொஃபைல்களை முடக்கியுள்ளது. இதனால் பயனாளர்கள் போலி கணக்குகள் குறித்து அளிக்கும் புகார்கள் நாற்பத்தி ஐந்து சதவீதம் குறைந்துள்ளது என அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. போலியான ப்ரொஃபைல்கள் மற்றும் ஸ்கேம்களில் சிக்கிக்கொள்வோம் தங்கள் செயலியை பயன்படுத்தும் நாற்பத்தி ஆறு சதவீதம் கவலை தெரிவித்ததாக பம்பிள் தெரிவித்துள்ளது. பெரும்பாலானவர்கள் அச்சம் தெரிவித்ததோடு செயலி மீதான நம்பகத்தன்மையை குறைத்துவிட்டதாக கூறியுள்ளனர். குறிப்பாக தங்கள் பெயரை, புகைப்படத்தை பயன்படுத்தி சிலர் ஏமாற்றுகின்றனர் என்றும் கவலை தெரிவித்துள்ளனர் என பம்பிள் தலைமைச் செயல் அதிகாரி லியோடியன் ஜோன்ஸ் தெரிவித்துள்ளார். குறிப்பாக பெண் பயனாளிகள் இதனால் பல பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். இதற்கு செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சியும் காரணமாகிவிட்டது. எனவே அதை கொண்டே தீர்வு காண வேண்டும் என முடிவு செய்தோம் என கூறியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் போலி கணக்குகளை வேட்டையாடும் பணி திறம்பட நடைபெறுவதாகவும் தங்கள் தளத்தை பாதுகாப்பான தளமாகவே மாற்றவே இந்த நடவடிக்கை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.